குயிலோசை. இன்றைய பொழுதில் அன்று ஒரு நாள். ஃபரிதா இஸ்மாயில். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். வல்ல இறைவா, வளமெல்லாம் அருள்பவனே, எல்லா பொழுதினிலும் எங்கள் கோலக் குயில்களின் குரலோசைகளை கூட்டும் குரலோசை குன்றாது ஒலிக்க குறைவில்லாத அருள் புரிவாய். எங்கள் கோலக்குயில்கள் கூவி களை கூட்டும் குயிலோசை குன்றாது ஒலிக்க குறைவில்லா அருள் புரிவாய். அரவணைத்து ஆதரித்து அழகுற உபசரித்து பரவசம் மேவ பாங்குடன் எமக்கு அன்பூட்டி தரும் விருந்தெல்லாம் தாரணியில் நாம் மறப்போமா? தரும் விருந்தெல்லாம் தாரணியில் நாம் மறப்போமா? சித்திரத்தில் அமர்ந்த செந்தாமரை முகத்தால் எத்திரத்தானுடனும் இன்முகம் காட்டுபவள் பத்தரை மாற்று பசும்பொன்னவள் வைத்திய நௌசாட்டின் வாழ்க்கை துணைவி பிருதௌசியாவென்னும் புண்ணியவா பிருதௌசியாவும் புண்ணியவான் நௌசாட் டாக்டரும் புத்திர செல்வங்களும் இறையருள் மேவி இனிதே வாழ்க. இறையருள் மேவி இனிதே வாழ்க. சொல்லெடுத்து சுவை கூட்டி பொருளெடுத்து கவிப்புலமையை குயிலின் ஓசையாய் கூவி மகிழ வந்திருக்கும் கவிக்குயில்காள். குயிலின் ஓசையாய் கூவி மகிழ வந்திருக்கும் கவிக்குயில்காள். அச்சாணியாயிருந்து எமக்கு ஆர்வமூட்டி அகமகிழ வைக்கும் எம் அன்பான பார்வையாளர்களே, நீங்கள் பார்த்தும் கேட்டும் பரவசம் ஊட்டுவதே எம் பாவளம் பெருக ஆற்றும் பாரிய பணியாகும். நீங்கள் பார்த்தும் கேட்டும் பரவசமூட்டுவதே எம் பாவளம் பெருக ஆற்றும் பாரிய பணியாகும். இன்றைய பொழுதில் அன்று ஒரு நாள். இன்றைய பொழுதில் அன்று ஒரு நாள். மார்கழி திங்கள் இருபத்தி ஆறாம் நாள் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு. ஆதவன் அடிவானத்தில் அவதரித்தாலும் அகிலத்துக்கே ஒளிபரப்பும் அதன் ஒளிக்கற்றைகள் ஏதோ ஒரு சோக இராகம் மீட்டுவது போல் என்னுள் தோன்றியது. அகிலத்துக்கே ஒளிபரப்பும் அதன் ஒளிக்கற்றைகள் ஏதோ ஒரு சோகராகம் மீட்டுவது போல் என்னுள் தோன்றின. இந்தோனேசியாவின் சுமத்திரா என்னும் சுந்தர தீவின் ஆழிக்கடலின் அடியில் நாற்பது மீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டது மாய சுனாமி. நாற்பது மீட்டர் ஆழத்தில் மையம் கொண்டது மாய சுனாமி. பூகம்பம் ஒன்று பூதாகரமாய் புவி மாந்தரை தாக்க தோன்றி பல துன்பியல் தோ துன்பிகளை தோற்றுவிக்க காத்திருக்கும் செய்தியை உணர்ந்த நீர்ப்பாம்புகள் நீர்ப்பரப்புகளின் மேற்பரவி மிதந்து வந்து சுனாமி வருவதை சொல்லி நின்றன. நீர்ப்பரப்புகளின் மேல் வந்து மிதந்து வந்து சுனாமி வருவதை சொல்லி நின்றன.
இது மட்டுமா? பறவைகளும் மிருகங்களும் ஊர்வனவும் மீன்களும் உணர்த்திய செய்திகளை நாம் உணர்ந்து பார்த்தோம். உணர்த்திய செய்திகளை நாம் உணர்ந்து பார்த்தோம். அன்று ஒரு நாள் என்னுள் கடல் பற்றி நான் எழுதிய கவிதை ஒன்று என் மனக்கு கண்முன் வந்து நின்றது. அன்று ஒரு நாள் என்னுள் கடல் பற்றி நான் எழுதிய கவிதை ஒன்று என் மனக்கண்முன் வந்து நின்றது. ஓ என்று அலறும் ஓங்காரமாய் கூச்சலிடும் ஆவென்றே உலகை அழித்திடச் சீறியழும் அலைக்கரத்தால் கரை தரையை அடை அடித்து அதிர வைக்கும். அலைக்கரத்தால் கரை கரை தரையை அடித்து அதிர வைக்கும். தரையில் நடக்கும் தகாத செயல் கண்டோ கதறி அழுகிறது கடல். தரையில் நடக்கும் தகாத செயல் கண்டோ கதறி அழுகின்றது கடல். என் உணர்வுகளுக்குள் அன்று ஊசலாடின ஊசலாடி ஒலித்த ஒலித்தன என் கவிதை. என் உணர்வுகளுக்கு உள் இந்த சுனாமி அன்று ஊசலாடி ஒலித்தன என் கவிதை. அல்லாவின் ஆசைகளை அனுசரித்து வாழாமையா? பொல்லாத பொய் புரட்டால் பொருள் சேர்த்த காரணமா? ஏழை குமரிகளின் ஏக்க பெருமூச்சா? வாழ வழி காணாது வறுமையால் மனமுருகி ஏங்கித் தவிக்கும் ஏழைகளின் இதய குமுறல்களா? அல்லாவின் ஆணைகளை அனுசரித்து வாழாமையா? பொல்லாத பொய் புரட்டால் பொருள் சேர்த்த காரணமா? ஏழை குமரிகளின் ஏக்க பெருமூச்சா? வாழ வழி காணா வறுமையால் மனமுருகி ஏங்கித் தவிக்கும் ஏழைகளின் இதய குமுறல்களா? தாக்கத்தை தந்து தாரணியை பலிகொண்டது. தாக்கத்தை தந்து தாரணியை பலிகொண்டது. வீதிகள் எங்கும் விம்மி கண்ணீர் சிந்தி மக்கள் கூட்டம் ஓட்டமும் நடையுமாய் தஞ்சம் தேடி தவித்து தங்கி தரிக்க இடம் தேடி சலித்து வந்த காட்சி கடல் பொங்கி எழுகிறதே கருணைக்கரம் நீட்டுங்கள் என்று இறங்கி அழுத காட்சிகள் என் இதயத்தை சுக்குநூறாக்கின. வீதிகள் எங்கும் விம்மி கண்ணீர் சிந்தி மக்கள் கூட்டம் ஓட்டமும் நடையுமாக தஞ்சம் தேடி தவித்து தங்கி தரிக்க இடம் தேடி சலித்து வந்த காட்சி கடல் பொங்கி எழுகிறதே கருணைக்கரம் நீட்டுங்கள் என்று இறங்கி அழுத காட்சி என் இதயத்தை சுக்குநூறாக்கியது. அன்று கடலுக்கு அடங்காத ஆவேசம், அன்று கடலுக்கு அடங்காத ஆவேசம் நின்று தரிக்காமல் தன் நீள்கரத்தால் எல்லையை தாண்டி எகிரி பாய்ந்து மக்கள் வாழ் நிலமெல்லாம் வலம் வந்து அப்பாவி உயிர்களையும் உடம் உடைமைகளையும் வாரி சுருட்டி வருடிச் சென்ற செயல் என் உள்ளத்தை உருக்கி ஊனமுறச் செய்தது.
அன்று கடலுக்கு அடங்காத ஆவேசமா நின்று தரிக்காமல் தன் நீள் நீள் கரத்தால் எல்லை எல்லை தாண்டி எகிரி பாய்ந்து மக்கள் வாழ் நிலமெல்லாம் வலம் வந்து அப்பாவி உயிர்களை உயிர்களையும் உடைமைகளையும் வாரிச் சுருட்டி வருடிச் சென்ற செயல் என் உள்ளத்தை உருக்கி ஊனம் ஊனமுறச் செய்தது. உயிர்களை உறிஞ்சி எடுத்துக்கொண்டு உடலங்களை கரையில் கசக்கி எறிந்த காட்சிகள் க கண்கொள்ளா காட்சிகளாக மாறின. உயிர்களை உறிஞ்சி எடுத்துக்கொண்டு உடலங்களை கரையில் கசக்கி எறிந்த கண் காட்சிகள் கண் காட்சிகளாக மாறின. வீதியிலும் சாரி சாரியாக சடலங்கள் சங்கமித்து கிடந்தன. வீதிகள் தோறும் சாரி சாரியாக சடலங்கள் சங்கமித்து கிடந்தன. இந்த காட்சிகள்.